ஓசூர் மைக்ரோ இண்டஸ்ட்ரியல்அசோஸியேஷனின் ஏழாவது பொதுக்குழுக்கூட்டம் அதியமான் கல்லூரி அருகிலுள்ள ராயல் வெல்பிட் கிளப்பில் இன்று நடந்தது. இதற்கு சங்க தலைவர் முருகேசன் தலைமை வகித்தார். செயலாளர் ரஜினிகாந்த், பொருளாளர் வெங்கடேசன், நிர்வாகக்குழு தலைவர் முனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் ஓசூரில் செயல்பட்டு வரும் இரண்டு ஆயிரம் குறுந்தொழில் நிறுவனங்களை பாதுகாக்கும் வகையில் ஓசூர் அருகே புதிதாக துவங்கப்பட்டுள்ள மூன்றாவது சிப்காட்டில் ஐந்து சென்ட் முதல் பத்து சென்ட் வரை தமிழக அரசின் சார்பில் இடம் ஒதுக்கி தர வேண்டும். ஓசூரில் இரண்டு ஆயிரம் ஏக்கரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்க அறிவிப்பு வெளியிட்ட தமிழக அரசுக்கு நன்றி மற்றும் பாராட்டு தெரிவித்தல், வங்கிகளில் கடைபிடித்து வரும் என்பிஏ தொன்னூறு நாட்களில் இருந்து நூற்று எண்பது நாட்களாக உயர்த்த வேண்டும். விரைவில் செயல்படுத்தவுள்ள ஓசூர் பெருநகர் வளர்ச்சி குழுமம் மூலம் வெளியிடப்படும் ஓசூர் மாஸ்டர் பிளான் திட்டத்தை குறுந்தொழில்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் விரைவில் வெளியிட வேண்டும். எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு குறுகிய கால முதலீட்டு கடன்கள் எளிதில் கிடைக்க வங்கிகள் ஏற்பாடு செய்ய வேண்டும். மின்வாரியத்தின் நிலை கட்டணத்தை பழைய நடைமுறையே கொண்டுவர வேண்டும். பெங்களூரிலிருந்து ஓசூர் வரை மெட்ரோ ரயில் திட்டத்தை விரைவில் செயல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இந்த கூட்டத்தில் துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நான் இப்போ தலைவராக பொறுப்பேற்றிருக்கேன். அஞ்சாம் தேதி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேர்தல் நடந்தது. தேர்தல் மூலியமா நான் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். இன்னைக்கு பொதுக்குழு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று பொதுக்குழுவில் நாங்கள் பதவி பிரமாணம் ஏற்றுக்கிட்டோம். நான் த செயலாளர் திரு ரஜினிகாந்த், திரு S Venkatesan, admin head V Munusamy மற்றும் துணைத் தலைவர், துணை செயலாளர், இசி மெம்பர்லாம் பொறுப்பேற்றுக்கிட்டோம். நாங்கள் இந்த பொதுக்குழுவில் வந்து தீர்மானங்கள், ஒரு சில தீர்மானங்கள் அரசாங்கத்துக்கிட்டையும் நான் எங்கள் மெம்பர்ஸ்கிட்டையும் கேட்டிருக்கோம். அந்த தீர்மானங்கள் வருமாறு நான் தற்போது பொறுப்பேற்றுள்ள அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒவ்வொரு வருஷமும் குடும்ப விழா நடத்திட்டு குடும்ப விழாவில் வந்து சிறந்த தொழிலதிபர், சிறந்த நிர்வாக குழு உறுப்பினர், சிறந்த உறுப்பினர்களை தேர்வு செய்யறதா இந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தா குறுந்தொழில் செய்யும் நிறுவனங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாமே ரெசிடென்சியல் ஏரியாவில் கம்பெனி நடத்திட்டு இருக்கோம், குறுந்தொழில் மட்டும். அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத இருக்குது. சாயங்காலம் ஆனால் கம்பெனி ஓட்ட விடுறதில்ல, ஆறு மணிக்கு மேலே. திரும்ப இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரொம்ப வாங்க, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு சர்டிஃபிகேட் மற்ற இதர சர்டிஃபிகேட்லாம் வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எங்களால் வாங்க முடியறதில்ல. அதனால் வந்துட்டு எங்களுக்கு அஞ்சு சென்ட்லேருந்து பத்து சென்ட் வரைக்கும் குறுந்தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கணும் எங்களுக்கு பாதுகாப்புக்காக. மூணாவது வந்துட்டு தமிழ்நாடு அரசு நிதியுதவியுடன் இந்த மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு நாங்கள் போயிட்டு ஆர்டர் எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம் வருஷம் வருஷம். அந்த எக்ஸிபிஷனுக்கு வந்து அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நிதி உதவி கொடுக்கணும். இந்த பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து பார்வையிட்டுட்டு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா தான் நாங்கள் மேன்மேலும் வளர முடியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா B to C, B to Cனா business to consumer, consumer product இப்போ கோயம்புத்தூர்லாம் பண்ணுற மாதிரி நம்ம ஒசூர்லேயும் பண்ணணும்னு எங்கள் உறுப்பினர்கிட்டலாம் கோரிக்கை கொடு வச்சிருக்கிறோம். அடுத்தது இந்த ஒசூரில் வந்துட்டு ரெண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் நம்ம இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வர்றதா வந்து அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. அதுக்கு வந்து நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது வங்கிகளில் கடைபிடித்து வரும் இந்த என்பிஏ வந்து தொண்ணூறு நாள்ல இருந்து நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்த கே கேட்டுக்கிறோம். அந்த பொதுக்குழு வலியுறுத்துகிறது. அடுத்தது வந்து இந்த மாஸ்டர் பிளான் வந்துட்டு ரொம்ப நாளாக இப்போ ஒன்றரை வருஷமா பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பிளான் வெளியிடாம அப்படியே இருந்துட்டே இருக்கு. எங்களுக்கு வந்து தொழில்துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து சீக்கிரம் வெளியிட்டு எங்களுக்கு உதவணும். உடனடியாக மாஸ்டர் பிளானை ரிலீஸ் பண்ணணும். இந்த எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு வந்து டிஓடின்னு பேங்க்கில் கொடுத்துட்டு இருந்தாங்க இதுக்கு முன்ன. டிஓடி வந்து அந்த பிரான்ச் மேனேஜரே பார்த்தீங்கன்னா சாங்ஷன் பண்ணுற அத்தாரிட்டி இருந்தது. இப்போ வந்துட்டு ஜிஎம் ஏஜிஎம் லெவலில் அப்ரூவல் பண்ணாதான் அந்த டிஓடி கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் சிறுதொழில் பண்ணுறவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குறுகிய கால முதலீடு, இப்போ திடீர்னு ஒரு பொருள் வாங்கணும் தேவைன்னா அப்பயே டிஓடி வாங்கிட்டு அந்த அமௌண்ட்டை வச்சு நாங்கள் தொழில் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருந்தது. இப்போ அந்த நிலை இல்லை. அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணி அந்த கிளை மேலாளருக்கே வந்து அந்த பர்மிஷனை கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நீங்க தீர்மானம் பண்ணதுலேருந்து என்ன தீர்மானம் நிறைவேற்றுறீங்க? நீங்க பதவியேற்ப பதவியேற்கிறீங்க இன்னைக்கு என்னென்ன அசோசியேஷன்
இந்த அசோசியேஷன் பேர் சொல்லுங்க. பேர்
ஓஸ்மியா இண்டஸ்ட்ரியல் மைக்ரோ இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன்.
நீங்க பதவியேற்பு விழாவில் வந்து என்ன தீர்மானம் நிறைவேற்றுனீங்க?
இந்த ப
தீர்மானங்கள்.
அதுதான் இப்போ
உறுப்பினர் உறுப்பினர் எண்ணிக்கை வந்து இப்போ இருக்கிறத ரெட்டிப்பாக்கணும்னு பண்ணியிருக்கோம். இந்த தீர்மானங்கள்லாம் வந்து தனியாக அஞ்சு சென்ட்லேருந்து பத்து சென்ட் வரைக்கும் தனியான மைக்ரோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் உருவாக்கி கொடுக்க சொல்லியிருக்கோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அரசாங்கத்துக்கு வேற என்ன
பவர் சப்ளை அதே சொல்லுங்க.
இந்த வங்கிகள் கடைபிடித்து வர என்பிஏ என்பிஏ ஊரில் பார்த்தீங்கன்னா micro industry micro and small industries ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இண்டஸ்ட்ரீஸ் இயங்கிட்டு இருக்கு. இந்த இண்டஸ்ட்ரீஸ்க்கெலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு போதுமான கட்டு கட்டமைப்பு இல்லாததுனால நாங்கள் வீட்டு மனைகளில் எல்லாம் கம்பெனி கட்டி ரன் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு அது ரொம்ப சிரமமாக இருக்குது. சர்டிஃபிகேட் வாங்குறதோ மற்றபடி எல்லா ப்ராப்ளமும் இருந்துட்டு இருக்கு. ரோடு சரியான வசதி இல்லை, டிராஃபிக் ஜாம் ஆகுது, அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் இந்த மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்க்கெல்லாம் வந்து எங்களுக்கு பீட் இந்த நெசவு தொழிலாளருக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி கன்செஷன் ரேட்டில் நம்ம மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்துட்டு இபி கன்செஷன் ரேட்டில் எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுக்கணும். த்ரீ பியிலிருந்து த்ரீ ஏவுக்கு கொடுக்கணும். அது ஒரு கோரிக்கை. மைக்ரோ ஒசூர் மைக்ரோ இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன்ற நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பிக்கப்பட்டோம். இப்போ வந்து நாலாவது தலைவராக நான் இப்போ பொறுப்பேற்றிருக்கிறேன். இன்னைக்கு ஏழாவது ஜென்ரல் பாடி மீட்டிங் இன்னைக்கு நடந்தது.